வீட்டில் குழந்தைக்கு ஏசி போடுறீங்களா? அப்போ இதையெல்லாம் முக்கியமா பண்ணிடுங்க. இன்றைய வாழ்க்கை முறையில் ஏசி இல்லாமல் பலராலும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோடை காலங்களில் குழந்தைகள் சுகமாக தூங்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர் பெரும்பாலும் ஏசியை போடுகிறார்கள். ஆனால் ஏசி எவ்வளவு வெப்பநிலையில் வைத்தால் குழந்தைகள் சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் தூங்குவார்கள் என்பது பற்றி பலருக்கும் தெரியாமல் தவறுகள் நடக்கின்றன. முதலில் நினைவில் கொள்ள வேண்டியது, குழந்தைகளின் உடல் மிகவும் சென்சிட்டிவ். பெரியவர்கள் போல குளிரையும் வெப்பத்தையும் உடல் எளிதில் சமநிலைப்படுத்த முடியாது. அதனால் ஏசியின் வெப்பநிலையை மிக குறைத்து விட்டால் உடனடியாக சளி, மூக்கடைப்பு, தொண்டை வலி போன்ற சுவாச நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மருத்துவர்கள் பரிந்துரைப்பது இருபத்தி இரண்டு டிகிரிக்கு குறைவாக வைத்தால் அது குழந்தைகளுக்கு ஆபத்தானது. எந்த அளவு அதிக குளிரை உண்டாக்கி உடலின் இயல்பான வெப்பத்தை குறைத்துவிடும். பல நேரங்களில் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நடுங்கி விழித்துக் கொள்வதும் கூட நடக்கலாம். அதே சமயம் இருபத்தி எட்டு டிகிரிக்கும் மேலான வெப்பநிலை குழந்தைகளுக்கு ஏற்றதல்ல. ஏனெனில் அதிக வெப்பத்தால் வியர்வை சிந்தும், உடல் சூடு அதிகரிக்கும். இது தூக்க குறைபாட்டை ஏற்படுத்தி குழந்தைகள் அடிக்கடி விழித்து எரிச்சலாக போகும் நிலை ஏற்படும். தூக்கத்தரம் குறைந்தால் அடுத்த நாள் அவர்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதனால் சரியான சமநிலை இருபத்து நான்கு முதல் இருபத்தி ஆறு டிகிரி தான். இதில் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் என்பது நிபுணர்களால் பரிந்துரைக்கப்படும் சிறந்த அளவாக கருதப்படுகிறது. இந்த அளவில் குழந்தைகள் சுகமாகவும் பாதுகாப்பாகவும் தூங்குவார்கள். அதிக குளிரோ அதிக வெப்பமோ இல்லாமல் இயல்பான குளிர்ச்சி கிடைக்கும். மேலும் ஏசியுடன் சேர்த்து பக்கத்தில் ஃபேனை லோ ஸ்பீடில் இயக்கினால் காற்றோட்டம் நன்றாக சுழலும். ஏசியின் குளிர் நேரடியாக குழந்தையின் மேல் பட்டுவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏசி காற்று நேரடியாக உடலை தாக்கினால் சுவாச பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதிக குளிரால் தோல் உலர்ச்சி மற்றும் தொண்டை வலி ஏற்படும் அபாயம் இருக்கிறது. இதை தவிர்க்க குழந்தைக்கு லேசான போர்வை போடுவது நல்லது. மேலும் அறையின் ஈரப்பதத்தை சரியாக வைத்திருக்க ஹியூமிடிஃபையர் பயன்படுத்தினால் சிறந்த பலன் கிடைக்கும். இது குழந்தையின் சுவாசத்தை எளிதாக்கும். மேலும் பெற்றோர் கவனிக்க வேண்டியது, ஏசியை முழு இரவு இயங்க விடாமல் இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்கு பின் ஆஃப் ஆகும் டைமரை பயன்படுத்தலாம். இதனால் குழந்தைகள் ஆரம்பத்தில் சுகமாக தூங்கி விடுவார்கள். பின்னர் இயல்பான அறை வெப்பநிலையில் தொடர்ந்து தூங்கலாம். சில பெற்றோர் குழந்தைக்கு ஏசியை குளிராக வைத்தால்தான் நல்ல தூக்கம் வரும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் இது தவறு. இது போன்று ஏசியை பயன்படுத்துவதே குழந்தைகளுக்கு நல்லது.